Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க நம்ம கதிர். ஏன்னா நம்ம கதிர் வந்து ராஜி டியூஷன் தான் எடுக்க போகிறாங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. ராஜிக்காக கதிர் பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜியும் வராங்க. என்கிட்ட இருந்து எந்த உண்மையும் மறைக்கிற நீன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ராஜி யோசிக்கிறாங்க, இவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சா, அதனால தான் என்கிட்ட கேள்வி கேட்குறானான்னு சொல்லிட்டு ராஜி வந்து நினைக்கிறாங்க. தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது, இருந்தாலும் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நான் என்ன உண்மையை மறைக்கிறேன், நான் எந்த உண்மையும் மறைக்கலையேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, எனக்கு தெரியாமல் இந்த வீட்டில் இருக்க யாருக்கும் தெரியாமல் நீ டியூஷன் எடுக்கிற, இது என்ன எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம ராஜி வந்து என்னை மன்னிச்சுட்டு, உன்கிட்ட உண்மையை மறைக்கணுன்றது என்னுடைய இன்டென்ஷன் கிடையாது, ஆனால் ஏதாவது ஒரு வகையில் உனக்காக நான் உதவி பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் இப்படி பண்ணேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதனால ஏகப்பட்ட பிரச்சனை வரும், இது எல்லாமே எனக்கும் தெரியும் தான், இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இதுக்கு உறுதுணையாக நான் இருக்க மாட்டேன், நீயாவே போயிட்டு அப்பா கிட்ட இதை பற்றி பேசு, ஒருவேளை இந்த விஷயம் தெரிஞ்சா தேவையில்லாத பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாங்க. இப்போதைக்கு நான் எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ராஜி பிடிவாதமா சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.